வணக்கம், இது TBN லங்காவின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஈழத்தமிழர்களுக்கு வாக்குரிமை அளிக்க இந்திய அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்து. இலங்கையில் சுனாமி முன்னெச்சரிக்கை கோபுரங்கள் அனைத்தும் செயலிழப்பு, பெரும் ஆபத்தை எதிர்நோக்கவுள்ள இலங்கை. களுத்துறை தெற்கு போலீஸ் பிரிவில் கரையொதுங்கிய மர்ம பொதி. அரசாங்கத்தின் முடிவை மாற்ற தவறினால் நாடு தழுவிய ரீதியில் தொழிற்சங்க நடவடிக்கைகளை முன்னெடுக்கவுள்ளதாக எச்சரிக்கை. இந்திய வெளிவிவகார அமைச்சரை சந்தித்த எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச. உலக சந்தையில் தங்கத்தின் விலை அதிகரிப்பு, இலங்கையில் மாற்றமில்லை. விண்வெளி குப்பை காரணமாக பூமிக்கு திரும்ப முடியாமல் தவிக்கும் சீன வீரர்கள். ஈழத்தமிழர்களுக்கு வாக்குரிமை அளிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பாமக நிறுவனர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். அறிக்கையொன்றை வெளியிட்டு அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இலங்கையில் இருந்து 1983ஆம் ஆண்டு ஈழத்தமிழர்கள் அங்கு நடந்த போர்ச்சூழல் காரணமாக சொத்துக்களை இழந்து தமிழ் மண்ணுக்கு லட்சத்துக்கும் மேற்பட்ட ஈழத்தமிழர்கள் குடியேறினர். கிட்டத்தட்ட 1 லட்சம் ஈழத்தமிழர்கள் இந்தியாவில் வாழ்ந்து வருகிறார்கள். இவர்கள் தமிழகத்தில் உள்ள 116 முகாம்களில் வசிக்கின்றனர். பல ஆண்டுகள் இவர்கள் இங்கு வாழ்ந்தாலும் இந்திய மக்களைப் போல சுதந்திரமாக வாழ முடியாத சூழல் இன்றும் நிலவுகிறது. தமிழ்நாட்டில் தற்போது தொடங்கவுள்ள தீவிர வாக்காளர் திருத்த பணியின் போது தமிழ்நாட்டில் வசிக்கும் ஈழத்தமிழர்களுக்கு அவர்களின் விருப்பத்தின் பேரில் வாக்குரிமை அளிக்கப்பட வேண்டும். இந்த வாய்ப்பினை பயன்படுத்தி மாநில அரசு மத்திய அரசிடம் கேட்டுப்பெற வேண்டும். மத்திய அரசும் ஈழத்தமிழர்கள் சுதந்திரமாக வாழ்வதற்கு வாக்குரிமை உள்ளிட்ட அனைத்து உரிமைகளும் வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். வாக்குரிமை அளிக்கப்பட்டால்தான் ஈழத்தமிழர்களின் உரிமைக்காக அந்தந்த பகுதி மக்கள் பிரதிநிதிகள் பணியாற்றுவார்கள். ஆகவே இவர்களுக்கு வாக்குரிமை அளிக்க வேண்டியது அவசியமாகும் என பாமக நிறுவனர் ராமதாஸ் தனது அறிக்கையில் வலியுறுத்தியுள்ளார். களுத்துறை தெற்கு போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கட்டுக்குருந்த கடற்கரையில் இன்று காலை போதைப்பொருள் என சந்தேகிக்கப்படும் ஒரு பொதி கண்டெடுக்கப்பட்டுள்ளது. குறித்த கடற்கரையில் சுமார் 10 கிலோகிராம் எடையுள்ள ஒரு பொதியே இவ்வாறு மீட்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து அருகிலுள்ள சுற்றுலா விடுதியின் ஊழியர்கள் அதை கவனித்து பாதுகாப்பு படையினருக்கு தகவல் அளித்துள்ளனர். அதன் பின்னர் போலீஸ் சிறப்பு அதிரடிப்படையினர் வந்து மேலதிக விசாரணைக்காக பொதியை எடுத்துச் சென்றுள்ளனர். இந்த பொதி கடலில் மிதந்ததா அல்லது யாராவது வந்து இந்த இடத்தில் விட்டுச் சென்றனரா என்பது குறித்து களுத்துறை கட்டுக்குருந்த போலீஸ் சிறப்பு படையினரும் களுத்துறை தெற்கு போலீசாரும் விசாரணை நடத்தி வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. இலங்கையில் சுனாமி முன்னெச்சரிக்கை கோபுரங்கள் செயலிழந்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மையத்தின் ஆணையாளர் நாயகம் ஜெனரல் சம்பத் கொட்டுவேகொட தெரிவித்துள்ளார். இலங்கையில் சுனாமி முன்னெச்சரிக்கை தொடர்பில் கண்டறிந்து கொள்வதற்காக 77 கோபுரங்கள் காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. இவை அனைத்தும் தற்பொழுது செயலிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இன்றைய தினம் நாடு முழுவதிலும் குறிப்பாக கரையோர மாவட்டங்களில் சுனாமி முன்னெச்சரிக்கை பயிற்சி முன்னெடுக்கப்பட உள்ளது. இந்த சுனாமியை முன்னெச்சரிக்கை கோபுரங்கள் 3 ஆண்டுகளுக்கு முன்னர் செயலிழந்ததாக அவர் தெரிவித்துள்ளார். செய்மதி சமிக்ஞைகள் தொடர்பில் ஏற்பட்ட தொழில்நுட்ப பிரச்சினை காரணமாக இந்த முன்னெச்சரிக்கை கோபுரங்கள் செயலிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்தினால் மட்டும் இந்த பிரச்சினைக்கு தீர்வு காண முடியாது என அவர் தெரிவித்துள்ளார்.
வெளிவிவகார அமைச்சுடன் இணைந்து சர்வதேச நிறுவனங்களூடாக இந்த தொழில்நுட்ப கோளாறை சரி செய்வதற்கான முயற்சிகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக அவர் தெரிவித்துள்ளார். அரசாங்கத்தின் முடிவை மாற்ற தவறினால் நாடு தழுவிய ரீதியில் தொழிற்சங்க நடவடிக்கைகளை முன்னெடுக்க உள்ளதாக இலங்கை ஆசிரியர் சங்கம் பகிரங்க எச்சரிக்கை விடுத்துள்ளது. அதன்படி பாடசாலை நேரத்தை 30 நிமிடங்கள் நீடித்து பிற்பகல் 2 மணி வரை மாற்றியமைக்கும் இந்த முடிவை அரசாங்கம் மாற்றத் தவறினால் அடுத்த மாதத்தின் இரண்டாம் வாரத்தில் நாடு தழுவிய ரீதியில் தொழிற்சங்க நடவடிக்கைகளை முன்னெடுப்போம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் கொழும்பில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு இந்த விடயத்தை கூறியுள்ளார். அம்பலாங்கொடை நகரசபை வளாகத்துக்கு அருகில் நேற்று காலை இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் வர்த்தகர் ஒருவர் உயிரிழந்திருந்தார். கார் ஒன்றில் வந்த அடையாளம் தெரியாத இருவரே துப்பாக்கிச் சூட்டை நடத்திவிட்டு தப்பிச் சென்றுள்ளனர். துப்பாக்கிச் சூட்டில் படுகாயமடைந்த வர்த்தகர் 55 வயதான நிலந்த வருஷ விதான பலப்பிட்டிய ஆதார வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்ட பின்னர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருந்தார். துப்பாக்கிதாரிகள் வந்த கார் வேறொரு இடத்தில் கைவிடப்பட்டிருந்த நிலையில் போலீசாரால் மீட்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவத்தில் உயிரிழந்தவர் பல்வேறு குற்றச்சாட்டுகளுடன் தொடர்புடைய கரந்தெனிய சுத்தா என்பவரின் மைத்துனர் என தெரிய வருகின்றது. இது தொடர்பில் 4 போலீஸ் குழுக்கள் விசாரணை வேட்டையில் இறங்கியுள்ளன என்று போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு போலீஸ் பிரிவுக்குட்பட்ட தேவிபுரம் பகுதியில் சட்டவிரோத கசிப்பு உற்பத்திக்கு தயாராக இருந்த கோடா, செப்பு சுருள், பீப்பாய்கள் என்பன இன்றைய தினம் கைப்பற்றப்பட்டுள்ளன. போலீஸ் விசேட புலனாய்வு பிரிவினருக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலை அடுத்து புதுக்குடியிருப்பு போலீசார் தேவிபுரம் பகுதியில் சுற்றி வளைப்பு மேற்கொண்டனர். இதன்போது கசிப்பு உற்பத்திக்கு தயாராக இருந்த 11,69,500 மில்லி லிட்டர் கோடா, செப்பு சுருள், 7 பீப்பாய்கள் என்பன புதுக்குடியிருப்பு போலீசாரால் கைப்பற்றப்பட்டன. எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இந்திய வெளிவிவகார அமைச்சர் கலாநிதி எஸ் ஜெய்சங்கரை சந்தித்தார். இதன்போது சமூக, பொருளாதார மற்றும் அரசியல் உள்ளிட்ட பல முக்கிய விடயங்கள் குறித்து கருத்துக்களை பரிமாறிக்கொண்டனர். இந்நாட்களில் இந்தியாவுக்கு மேற்கொண்டுள்ள உத்தியோகபூர்வ விஜயத்துக்கு மத்தியில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இந்திய வெளியுறவு அமைச்சர் கலாநிதி எஸ் ஜெய்சங்கரை புதுடில்லியில் சந்தித்தார். இந்திய இலங்கை கூட்டாண்மை, பிராந்திய ஸ்திரத்தன்மை, தொடர்புகள் மற்றும் பரஸ்பர முன்னேற்றம் தொடர்பில் இரு தரப்பினரின் அர்ப்பணிப்புகள் குறித்து பல கருத்துக்களை பரிமாறிக்கொண்டனர். இந்தியாவின் தலை சிறந்த தலைவர்களில் ஒருவராக அமைச்சர் கலாநிதி எஸ் ஜெய்சங்கர் அவர்கள் இலங்கையில் அண்மையில் ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடியிலிருந்து இலங்கை மீண்டும் ஒரு முறை மீண்டெழுந்து நிற்பதற்கு தேவையான பயன்பெறும் குறிப்பிடத்தக்க பங்களிப்பை இந்தியா பெற்றுத் தந்தமைக்கு தலையீடு செய்தமைக்காக எதிர்க்கட்சித் தலைவர் நன்றி தெரிவித்தார். உலக சந்தையில் தங்கத்தின் விலை மீண்டும் கணிசமாக அதிகரித்துள்ளது. இதற்கமைய உலக சந்தையில் ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலை இன்று 3998 அமெரிக்க டாலர்களாக பதிவாகியுள்ளது. பல வாரங்களாக கூர்மையான விலை உயர்வுக்கு பிறகு இந்த விலை பதிவாகியுள்ளது. இதேவேளை இலங்கையில் தங்கத்தின் விலை இப்போது நிலையாக உள்ளது என்று கொழும்பு தங்க சந்தை சங்கத்தின் தலைவர் வி. பாலச்சந்திரன் தெரிவித்துள்ளார்.
சீனா தனது சொந்த விண்வெளி நிலையத்தை பூமியின் சுற்றுவட்ட பாதையில் நிலைநிறுத்தியுள்ளது. அந்த விண்வெளி நிலையத்தில் சீன விண்வெளி வீரர்கள் தங்கியிருந்து ஆய்வுப் பணிகளை மேற்கொள்கின்றனர். ஒவ்வொரு 6 மாதங்களுக்கு ஒருமுறை புதிய விண்வெளி வீரர்கள் விண்வெளிக்கு அனுப்பப்பட்டு ஏற்கனவே ஆய்வு நிலையத்தில் தங்கியிருக்கும் வீரர்கள் பூமிக்கு அழைத்து வரப்படுகின்றனர். அந்த வகையில் சென்சோ 20 என்ற விண்வெளி பயண திட்டத்தின் மூலம் சென் டாங், சன் சாங்கு ரூயி மற்றும் வாங் ஜி ஆகிய 3 விண்வெளி வீரர் குழுவினர் விண்வெளியில் தங்கள் ஆய்வுப் பணிகளை முடித்துவிட்டு பூமிக்கு திரும்ப தயாராகிக் கொண்டிருந்தனர். அவர்களது பணியை தொடர்ந்து செய்வதற்காக சென்சோ 21 திட்டத்தின் மூலம் 3 விண்வெளி வீரர்கள் கடந்த வெள்ளிக்கிழமை விண்வெளிக்கு அனுப்பப்பட்டனர். புதிதாக வந்த குழுவினரிடம் விண்வெளி ஆய்வு நிலையத்தின் கட்டுப்பாட்டை ஒப்படைத்த சென்சோ 20 குழுவினர் இன்றைய தினம் பூமிக்கு திரும்ப திட்டமிட்டிருந்தனர். அதற்கான ஏற்பாடுகள் அனைத்தும் முறையாக செய்யப்பட்டு வந்தது. ஆனால் கடைசி நேரத்தில் விண்வெளி குப்பை காரணமாக எதிர்பாராத நெருக்கடி ஏற்பட்டுள்ளது. விண்வெளியில் சுற்றித் திரியும் உடைந்த செயலிழந்த விண்கலங்களின் பாகங்கள் உள்ளிட்டவை விண்வெளி குப்பைகளாக மிதந்து திரிகின்றன. அத்தகைய விண்வெளி குப்பை வந்து மோதியதால் விண்வெளி நிலையத்தில் சிறிய அளவிலான தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டுள்ளதாகவும் இதனால் பாதுகாப்பு கருதி சென்சோ 20 குழுவினரை பூமிக்கு அழைத்து வரும் திட்டம் தள்ளி வைக்கப்படுவதாகவும் சீன விண்வெளி ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மீண்டும் பல செய்திகளை அறிந்து கொள்ள தொடர்ந்து TBN Lanka செய்திகளுடன் இணைந்திருங்கள்.